Hi friends, welcome to Food with Love channel. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் ஆயில் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி விதை இல்லாத கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. விதை அதிகமாக இருந்ததுன்னா நம்ம கத்திரிக்காய் எண்ணெய் காய்க்கு நல்லா இருக்காது. அதனால் விதை கம்மியாக இருக்கக்கூடிய கத்திரிக்காயாக வாங்கிக்கோங்க. இப்போ காயை நல்லா கட் பண்ணிவிட்டு அலசி எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், நாலு பல் பூண்டு, மூணு வரமிளகாய் இதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம அலசி வச்சுருக்க கத்திரிக்காயை இது கூடவே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இது கூட கரம் மசாலா மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம், கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை, அந்த வரமிளகாய் பூண்டு மசாலாவை நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அது கூடவே லாஸ்ட்டாக ஒரு மூடி தேங்காய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா அந்த எண்ணெயிலே வெந்து வந்திருக்கும் கத்திரிக்காய். டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சைடிஷாக வச்சுக்கலாம், சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபுட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.